பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய இணையப்பு செய்யக்கூடியவர்களும் இனி ஹஜ்ஜு உம்ரா என்று இப்போ உம்ரா செய்ய வேண்டும் என்றால் ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவாகிறது. அதே போல் ஹஜ்ஜு செய்யணும்னா ஒரு ஐந்து லட்ச ரூபா செலவாகும். ஆனால் நன்மை பார்த்தால் மகத்தான நன்மையாக இருக்கு. ஆனால் போகக்கூடியவர்கள் ஹஜ்ஜு உம்ரா போகக்கூடியவங்களாம் என்ன செய்கிறாங்கன்னா அந்த வணக்கத்தை போயிட்டு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் செய்கிறார்கள். இணை போட அந்த செய்யக்கூடியவர்களுக்கு அந்த நன்மை வந்து கிடைக்குமா என்ற ஒரு கேள்வி.
இப்போ சகோதரர் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இணை வைக்கக்கூடிய நிலையில், ஷிர்கினுடைய சிந்தனையில் இருக்கக்கூடிய நிலைமையில நிறைய பேர் ஹஜ்ஜுக்கு போகிறாங்க, உம்ராக்கு போகிறாங்க. ஆனால் அந்த ஷிர்கினுடைய சூழலில் தான் அவங்க இருக்கிறாங்க, மாற்றமாக அவங்களுடைய வாழ்க்கையில் எதுவும் இல்லை. சில பேர் எப்படின்னு சொன்னால் உம்ராக்கு போயிட்டு வந்துடுவாங்க, ஏர்போர்ட்டில் வந்து இறங்கணும்னு என்ன பண்ணுறது, ஒரு வேனு வச்சு நேராக என்ன பண்ணுவாங்கன்னா கோவளம் வந்துட்டு தான் போவாங்க, வீட்டுக்கு போகிறதில்ல. அது உம்ரா முடிச்சாச்சு, அடுத்து என்ன பண்ணணும், இங்கே வந்து அவுளியா கிட்ட இந்த மாதிரி நான் இங்கே போயிட்டு வந்துட்டேன், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போகிறது தான் முறை என்று என்ன பண்ணுவாங்க, நேராக என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே வருவாங்க. சில பேர் எப்படி ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தால் நேராக நாகூருக்கு போகிறது, ஏர்வாடிக்கு போகிறது, இது மாதிரியான வேலைகளை செய்யக்கூடிய மக்களை நம்ம பார்க்குறோம். அப்போ இது மாதிரி இணை வைப்போடு சேர்ந்து இது மாதிரி நன்மைகளும் செய்கிறாங்களே, இதுக்கு ஏதாவது அவங்ககிட்ட நன்மை கிடைக்குமா, அல்லாவிடத்தில் எதுவும் கூலி கிடைக்குமா? செலவு செய்வது ஒரு பக்கம், உடல் உழைப்பு வேற. செலவு பண்ணிட்டு உட்காந்துட முடியாது, இங்கேருந்து அங்கே போகணும், அங்கே பல கிரியைகளை நிறைவேற்றணும், தொழுகணும், அங்கேருந்து இங்கே ஓடணும், இங்கேருந்து அங்கே ஓடணும், இவ்வளவு வேலைகளை செய்கிறாங்களே, இவ்வளவு கஷ்டப்பட்டு ஆனால் அவங்க இணை வைக்கக்கூடிய காரியங்களை செஞ்சால் அதுக்கு அல்லாவிடத்தில் எதுவும் கூலி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை பொறுத்த வரையிலும் மார்க்கம் நமக்கு மிக தெளிவாக சொல்லிவிட்டது. என்ன, யார் வந்து இணை வைப்போடு எவ்வளவு நன்மை ஒருவர் செய்தாலும் அந்த நன்மைகள் வந்து அல்லாவிடத்தில் ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட. அல்லாஹ் எதை பார்க்க மாட்டான், இவர் எவ்வளவு தொழுதாரு, எவ்வளவு நோன்பு வச்சாரு, எவ்வளவு தர்மம் செஞ்சாரு, எத்தனை ஹஜ்ஜு பண்ணாரு என்பதை விட அவருடைய எண்ணமும் அவருடைய கொள்கையும் சரியா இருக்குதா, அடிப்படை சரியா இருக்குதா என்றுதான் இறைவன் பார்ப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே தூதரை பார்த்து இறைவன் சொல்லி காட்டுகிறான், நபியே நீங்கள் இணை வைத்தாலும் வலையின் அஷ்ரக்த ல யஹ்பத்தன்ன அமலுக்க, நபியே நீர் இணை வைத்தாலும் உன்னுடைய அனைத்து நல்ல அமல்களையும் நான் அழித்து விடுவேன். இணை வைப்பு என்பது சாதாரண விஷயம் அல்ல. இறைவனின் தூதராக இருந்தாலும், இந்த தூதர் ஏராளமான அமல்களை செய்தாலும், மக்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்தாலும், இந்த மார்க்கத்திற்காக ஏராளமான கஷ்டங்களை, சிரமங்களை, சிக்கல்களை, தியாகங்களை இந்த தூதர் சந்தித்திருந்தாலும், ஒருவேளை நீங்கள் இணை வைப்பீர்களே ஆனால் உங்களுடைய அனைத்து அமல்களையும் அழித்து ஒன்றுமில்லாமலாக்கி விடுவேன். ஒரு தூதருக்கு இறைவன் சொல்லக்கூடிய செய்தி, உமை யுஷ்ரிக் பில்லா ஃபக்கத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா. யார் அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறாரோ அவருக்கு இறைவன் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான். நீ போகவே முடியாது. உனக்கு என்ன அதுல அருகதை இருக்குது?
சொர்க்கத்திற்கு உரியவர்கள் நம்பிக்கையாளர்கள், ஈமான் கொண்டவர்கள், இறை நேச்சமுடையவர்கள். இறைவனுக்கு இணை வைத்திருக்கக்கூடிய நீங்கள் எவ்வளவுதான் அமல் செய்தாலும் அது என்னிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது, அதற்கு எந்த கூலியும் கிடையாது. இணை வைத்ததற்காக உங்களுடைய அமல்களை அழித்து நான் நரகத்துல தூக்கி போட்டுருவேன் என்பது திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. இன்னொரு இடத்துல இறைவன் பேசுகிறான், இந்த இணை வைத்திருக்கக்கூடிய நிலையிலே அமல்கள் செய்கிறார்களே அவர்களுக்கான ஒரு உதாரணத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவர்கள் செய்யக்கூடிய அமல்கள் எப்படிப்பட்டது தெரியுமா? அது பாலைவனத்தில் இருக்கக்கூடிய காணல் நீரை போன்றது. காணல் நீர்னா என்னங்க? ரொம்ப வெயில் அடிக்கும் போது ரோட்ல பாத்தீங்கன்னு வைங்க, அப்படியே கொஞ்சம் தூரத்தை தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும், அப்படியே அலையலையா தெரியும். கிட்டக்கு போய் பார்த்தா தண்ணி இருக்க, அதுதான் காணல் நீர், பொய் நீர். அல்லாஹ் சொல்றான், பாலைவனத்திலே இருக்கக்கூடிய காணல் நீரை போன்று. யஹ்சபு லம்ஆனு மாஅன் ஹத்தா இதா ஜாஹு, தாகத்தோடு இருக்கக்கூடிய ஒருவன் அங்கே தண்ணீர் இருக்கிறது என்று நினைத்து கிட்டக்க போவானா? கிட்ட போய் பார்த்தா தெரியும் அங்க ஒண்ணுமே இருக்காது. அதுபோல இவர்கள் இங்கே செய்யக்கூடிய அமல்கள், நம்ம நிறைய தொழுதுட்டோம், நோன்பு வச்சுட்டோம், ஹஜ்ஜுக்கு போயிட்டோம், உம்ரா போயிட்டோம், தர்மம் செஞ்சுட்டோம், அல்லாஹ் நம்மளை எப்படியோ சொர்க்கத்துக்கு போய் சேர்த்துருவான் என்று நினைச்சுக்கிட்டு அல்லாஹ்விடத்துல வருவார்கள். ஆனால் இவர்கள் செய்த அமல்கள் எல்லாம் காணல் நீரை போல காணாமல் போய்விடும், அது ஒண்ணுமே இல்லாம ஆயிரும் என்று இறைவன் சொல்லக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கணும். அப்ப இதுவெல்லாம் இதுவும் இது போல ஏராளமான செய்திகளை, வசனங்களை இறைவன் சொல்லி காட்டுகிறான். இப்ப நாம கவனிக்க வேண்டிய அம்சம், நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள். இவங்க ஹஜ்ஜு உம்ராவை பத்தி கேட்டாங்க. இது மட்டுமல்ல, ஐந்து நேர தொழுகையாக இருந்தாலும் சரி, ரமலானின் வைக்கக்கூடிய நோன்பாக இருந்தாலும் சரி, நாம செய்யக்கூடிய அற்பமான தர்மமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, அதிலே ஒருபோதும் இணை வைப்பு கலந்து விடக்கூடாது. இன்ன ஷிர்கல லுதுமுன் அலீம், இணை வைப்பு என்பது அதுதான் மாபெரும் அநியாயம் என்று இறைவன் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகிறான். அப்ப அப்படிப்பட்ட அந்த இணை வைப்பு கலக்காத நிலைமையில நாம அமல்கள் செய்தால்தான், அது ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி, உம்ராவா இருந்தாலும் சரி, சாதாரண நன்மைகளாக இருந்தாலும் சரி, இணை வைப்பு கலக்காத பட்சத்தில் தான் அதற்கு அல்லாஹ்விடத்திலே கூலி வழங்கப்படும். இறைவன் என்ன செய்வான்? அந்த அமல்களை ஏற்றுக்கொள்வான். ஒருவேளை இணை வைப்பு இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான்? இறைவனால் அனுப்பப்பட்ட இறை தூதராக இருந்தாலும் அவர் இணை வைத்திருந்தாலும் அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான்? அந்த பாவத்தை மன்னிக்க மாட்டான். அவர் செய்த அமல்களையும் அழித்து விடுவேன் என்று இறைவன் எச்சரிக்கை செய்கிறான். அப்ப நாம செய்யக்கூடிய அமல்களிலே இணை வைப்பு இல்லாத ஒருவேளை அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை விட்டு மீண்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா தேடி அமல்களை நாம் செய்து நம்முடைய நல்ல அமல்களை நம்ம காத்துக்கணும்.